வணக்கம். பூ மணக்க, புகழ் மணக்க, பொற்பெண்ணேல் மணக்க, இசை மணக்க, இனிய செந்தமிழ் மணக்க, அப்படிப்பட்ட இந்த அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ணமகா பூபதிக்கு மனைவியாக சுப்பாங்கி சுப்பாங்கி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானும் இதுவரை என் கணவரோடு சேர்ந்து வாழ்ந்ததே கிடையாது. ஏனென்றால் அவரை இழிகுலத்தான் என்று எண்ணி இது நாள் வரை அவரை பிரிந்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஆனால் இப்பொழுதுதான் எனக்கு தெளிவு கிடைத்தது. என் கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். இருந்தாலும் என் சுவாமி சந்திக்க வேண்டுமே. சுவாமி, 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 என்ன சுவாமி கொடுமை இது? சுவாமி, முகத்திலே அனல் பறக்கிறது, கையில வீர வாளை ஏந்தி போர் என்று புறப்பட்டு விட்டாய். எங்கே சுவாமி புறப்பட்டு விட்டாய்?
கண்ணே பொன்மாலா துபாய்க்கு எங்கே போகிறேன் தெரிகிறதா?
சுவாமி, சுவாமி, எங்கே புறப்பட்டு விட்டாய்?
இன்றைய நாள் பதினேழாம் நாள் சண்டை. இந்த பதினேழு நாள் சமரிலே எனக்கு
சமரிலே சைலன்ஸ். என்னப்பா?
எனக்கு சேனாதிபட்டம் கொடுத்திருக்கிறான் எனது தம்பி கௌரவின் தலைவன் துரியோதனன்.
அப்படியா? அப்படியா?
ஆகையால் பாண்டவரோடு இன்றைய தினம் பாண்டவர் நடுவரன் அர்ஜுனோடு சமருக்கு புறப்பட்டு விட்டேன்.
ஐயா சுவாமி, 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 என்ன வார்த்தை உரைத்து விட்டாய் சுவாமி?
கண்ணே
இது நாள் வரை இழிகுலத்தான் என்று உங்களோடு சேர்ந்து வாழாமல் இருந்து விட்டேன். ஆனால் இப்பொழுது மனம் திருந்தி உங்களோடு சேர்ந்து வாழலாம் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். ஆனால் இன்று போருக்கு புறப்பட்டு விட்டேன் பொன்மாலா என்று உரைக்கிறாயே சாமி. சாமி, ஐயனா வருகும்போது ஆந்தையும் ஓர் குரல் கூவித்து மெய்யவே சிரசில் காகம் அது ரெக்கையால் அடித்ததன்றோ சுவாமி. குலை வந்த வாழ மரம், குலை வந்த வாழை மரம், அது தானாக சாய கண்டே. சுவாமி, என் சுவாமி,
என் சுவாமி. ஆ ஆ
சுவாமி, உங்களுக்கு மதி மயங்கி விட்டதா சுவாமி? உங்களுக்கு புத்தி பேதலை விட்டு பேதலித்து விட்டதா சுவாமி? சுவாமி, என்ன மதி தானோ, என்ன மதி தானோ, குற்ற விதி தானோ, என்ன மதி தானோ. வேண்டாம் சுவாமி, என் வார்த்தை கேளுங்க சுவாமி. இது தெய்வத்தின் சோதனையோ, நமக்கேற்பட்ட வேதனையோ, தெய்வத்தின் சோதனையோ, இது என்ன சோதனை சுவாமி?
வேதனையோ தெய்வத்தின் சோதனையோ.
அங்கம் பதறுத ஆவி துடிக்குதே, அங்கம் பதறுத ஆவி துடிக்குதே, வெந்தனல் போலவே வேகுது ஆவியே.